Hi friends, welcome to Munira's Kitchen. இப்போ நம்ம கிச்சனில் மஷ்ரூம் பெப்பர் ஃப்ரை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம ஒரு ஸ்பூன் குருமிளகு, ஒரு ஸ்பூன் பெருஞ்சீரகமும் ஒரு ஸ்பூன் நல்ல ஜீரகமும் எடுத்து நல்லா அதை ட்ரை ரோஸ்ட் நம்ம பண்ணோம். எண்ணெய் ஒன்றும் ஊற்றாமல் நல்லா அதை சின்ன தீயில வச்சு லேசாக சூடாகிற மட்டும் அதை பொ பொடிக்கணும். அது பவுட்ரு பண்ணணும். அதனால் லேசாக சூடாக்கிட்டு அதை வறுத்துக்குங்க. வறுத்துட்டு கொஞ்சம் லேசாக நல்லா முறுமுறுன்னு ஆன பிறகு நீங்கள் அதை பொடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம மஷ்ரூம் க்ளீன் பண்ணிக்கலாம். அந்த தண்டெல்லாம் நான் யூஸ் பண்ண மாட்டேன். எப்போதுமே மஷ்ரூம் வாங்கினா அன்றைக்கே குக் பண்ணிக்கோங்க. அட்லீஸ்ட் ஒன் டே வச்சு நீங்கள் குக் பண்ணிக்கோங்க. அதுக்கு மேலே வச்சா கருப்பு கருப்பாக ஆகும், டேஸ்ட்டே மாறும். அதனால் அதனால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வாங்கின அன்றைக்கே நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக அதை குக் பண்ணுறது நல்லது. இப்போ எல்லா மஷ்ரூமை நல்லா பொடி பொடியாக நறுக்கிட்டேன். ரொம்ப பொடியாக இல்லை, ஒரு நாலு ஒரு பீஸ் ஒரு பீஸ் எடுத்தால் நாலோ அஞ்சோ பீஸாக கட் பண்ணிக்கலாம். இப்போது ஒரு பேன் எடுத்துகிட்டு ஆயில் யூஸ் பண்ணிக்கோங்க. ஆயில் யூஸ் பண்ணிவிட்டு இஞ்சி பூண்டும் பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கிறேன். அது நீங்கள் அதை ஒரு ஒரு இன்ச்சு இஞ்சி ஒரு இன்ச்சுனாக்கா ஒரு அஞ்சு ஆறு பூண்டு இந்த மாதிரி பொடியாக நறுக்கி அது கூட ஆட் பண்ணிவிட்டு நல்லா அதை வதக்கிக்கோங்க. முருக வேண்டாம், லேசாக அது பச்சை மணம் போகிற மட்டும் லேசாக வதக்கிக்கோங்க. அது கூட ஒரு வெங்காயம், பெரிய வெங்காயம் அது கூட சின்னதாக நறுக்கி பொடியாக நறுக்கி அது இது கூட ஆட் பண்ணிக்கிறேன். அது லேசாக வதக்கிக்கோங்க. அது கூட கொஞ்சம் கருவேப்பிலையும் வாசத்துக்கு ஆஸ் யூஷுவலாக சேர்த்திட்டு நல்லா வதக்கணும். வதக்கிட்டு நம்ம கட் பண்ணி வச்சுக்கிற கூனை இது கூட ஆட் பண்ணிவிட்டு அந்த எண்ணெயிலேயே நல்லா நீங்கள் வதக்குங்க. அது கூட கொஞ்சம் லேசாக உப்பு, வீடியோ கட் ஆயிடுச்சு, லேசாக உப்பு கொஞ்சம் குருமிளகு சாரி மஞ்சள் பொடியும் ஆட் பண்ணி நல்லா அதை வதக்குங்க. அதில் இருக்க தண்ணியெல்லாம், தண்ணி ஊற்ற வேண்டாம், அதில் இருக்க தண்ணி ஆட்டோமேட்டிக்காக வரும். மூடி வச்சு வேக விடுங்க. இப்போ பாருங்கள், தண்ணி ஊற்றாமே நிறைய தண்ணி அதுலேருந்து வந்திருக்குது. இதுக்கு மேலே நம்ம பவுட்ரு பண்ணி வச்சுக்கிற குருமிளகு, ஜீரகம், பெருஞ்சீரகம் எல்லாம் அந்த இது கூட ஆட் பண்ணிவிட்டு தண்ணி வத்துற மட்டும் நல்லா வதக்குங்க. அதை மூடி வைங்க. இப்போ ஒரு பேன் எடுத்துகிட்டு பட்டரோ இல்லாட்டி கீ ஆட் பண்ணி அதுக்கு நல்லா பட்டர் உருகுனோடனே ஒரு ஸ்பூன் கடுகும், பின்ன ரெண்டு பச்சை மிளகு, ரெண்டு வரமிளகு, கொஞ்சம் கருவேப்பிலை நல்லா அதை வதக்கிட்டு அதுக்கு மேலே மஷ்ரூமோட மேலே ஆட் பண்ணிக்கோங்க.
இது ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா மசாலா ஜாஸ்தி போடாமல் பெப்பரோட ஸ்மெல்லும் பெப்பரோட காரமும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதை சப்பாத்தி சாதத்துக்குலாம் நல்லா சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் காரம் ரொம்ப காரம் வேணாக்கா குருமிளகு பொடியை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. பாதி ஸ்பூன் போட்டாலும் போதும். நல்லா சூடோடு பரிமாறுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கு. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் அடுத்த வீடியோவில் புதிய ரெசிபியோடு நான் உங்களை பார்க்குறேன். Until take care, bye friends.